குட்டி பேசு.
Hi friends. Okay. Hi friends, நீங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஸ்ரீரங்கத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் நாங்கள் வந்து ஆற்றுக்கு வந்தாச்சு. இங்கே தண்ணி நிறைய ஓடுது. ஆனால் இங்கே எங்களுக்கு கேம்ப் போட்டிருக்காங்க. ஆனால் அதனால நாங்கள் எங்களே குளிச்சுட்டு வந்தோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க friends.
வா வா போலாம்டா. நீ பேசுறது கேக்கல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நிறைய தண்ணி ஓடுது.
ஆ ஆ இப்ப அம்மா அம்மா இங்க வா. போதும் வாங்க. அவங்க யார் தெரியுமா? நம்ம தீர்த்தம் எடுத்து கொண்டு வச்சு அங்க பூஜை பண்ணி கொடுத்தாங்கல்ல, அவங்கதான் காவேரி அம்மன். ம்.
இவங்கதான் friends Kaveri அம்மன்.
உங்களுக்கு தெரியுமாங்க?
Hi friends, இதான் எங்க அப்பா.
ஸ்ரீரங்கத்துக்கு வந்தவங்களாம் வந்தேன்ட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.
எடுத்துட்டு வாங்கடா போலாம். எடுத்து வாங்க கடை போய் போலாம். இந்த சைட்லாம் கேட் போட்டிருக்காங்க போக கூடாதுன்ட்டு. தண்ணி நிறைய போயிட்டு இருக்கனால.
அப்பா பண்ணே நான் தான். நானே போயிட்டு.
ஏ உங்க மொபைல் எங்கடா? இங்க போ. ம். எடுறா.
கீழே தெரியுது.
பையறா.
எம்மா வீட்டா இருக்கு.
வேணி வா போலாம். எது?
நேத்து போனாங்கல்ல.
போகலையே.
அந்த வீடியோல பார்த்து தெரிவாங்க.
அப்புறம் வந்து அந்த கதவு
யாரோ வீட்டுக்கு தெரியாம வந்திருக்குங்க. நம்ம வேற போட்டு போட்டு யாராவது பார்த்தாங்கன்னா போச்சு பாவம், மாட்டிக்குவாங்க.
மொத்தமா
ஏய் அது புறா பேக் புறா. இங்க இருந்து ஆட்டோல போலாமா நடந்து போலாமா? ஸ்ரீரங்கத்துக்கு வாங்கிக்கடா வாங்கிக்கடா. வந்து போய் ரொம்ப வெயிட்டா இருக்கு.
10 ரூபா.
ஏய் இங்க சில்லற இல்லடா. கோயில்ல உண்டியல் போட்டேன். இந்த 100 ரூபாய் தருவாங்க போ. 10 ரூபா பாட்டில் வாங்கிக்கோ.
என்ன பண்றீங்க?
வாட்டர் பாட்டில் வேணுமா? 8000 கடை கேட்டா கொடுப்பாங்கடா. இல்ல இல்ல நார்மலா கொடுங்க, கூலிங் வேணாம். வேணாம்டா, சளி பிடிச்சுக்கோண்டா. சொன்னேன் கேளு, வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வாங்கடா. அம்மா மண்டபம்.